ரசூலாவை போடுவது நன்மை என்றால் அந்த மோலுது ஓதுவது மட்டும்தான் போடுவதா ரசூலாவை பின்பற்றுங்க நபி அவர்கள் மாறி நமக்கு வழிகாட்டி யாருமே இல்ல உஸ்வத்து ஹசனா அழகான முன்மாரி ரசூல்லா அவங்க வாழ்க்கை நமக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு வாழ்க்கை அதனால நபி அவர்கள் தான் நமக்கு மேன்மை மிக்கவர்கள் இதெல்லாம் வந்து ரசூலாவை போற்றுவது இல்லையா ரசூலாவை போடுவது இல்லையா அப்ப இது மோலுதா இது மோலுது இல்லம்மா அதான் வேடிக்கை ரசூலாவை போடுறோம் அதனால மோலுது கூடும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நபி அவர்கள் சிறந்தவர்கள் நபி அவர்கள் போற்ற தகுந்தவர்கள் நபி அவர்கள் மாவீர் வீரன் இப்படின்னு நான் ஒரு பயான்ல பேசுறேன் அல்ல ஒரு சபையில சொல்றேன் அப்படின்னா நான் மோலுது ஓதிட்டனா அப்படின்னு கேட்டா இது எப்படா மோலுது ஆகும்னு கேக்குறாங்க ஏ புகழ்வது அதுதானே அடையாளம் சொல்றீங்க அப்ப இந்த மாதிரி தமிழ்ல ஒரு வார்த்தையில சொன்னால் அது மோலுதானா அது மோலுதே இல்லங்கிறாங்க அப்ப எதை சொல்ல வாரீங்க சில ஆலிம்களோ அல்லது யாரோ ஒருவரோ சில பாட்டுகளை அவர் எழுதி வைத்திருக்கிறாரு அந்த கவிதைகளை நன்மை என்ற அடிப்படையில் ஓதிட்டு இருக்கிறோம் அதான் மோலுது புகழுதல் புகழுதல் என்பது

இஷா துளைக்கு பின்னாடி மோலூது ஓதுறாங்களே இது நன்மையை சேர்க்குமா அல்லது பாவத்தில் கொண்டு போய் விட்டுருமா ஏன்னா இந்த மாதிரி ஊரில் நடக்குது இங்கே நடக்குது அப்படிங்கிற கருத்தில் அவங்க கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க முதல்ல இந்த மோலூது என்பது மார்க்கத்தின் அடிப்படையில் அது சரியா அதுதான் முதல்ல பார்க்கணும் ஏன்னா தமிழகத்தில் தமிழகத்துக்கு வெளியில் சில இடங்களில் இது போன்ற மோலுதுகள் பல்வேறு கட்டங்களில் ஓதுறாங்க இங்கே ரமலான்ல ஓதுவாங்க அதே மாதிரி ரபி லவல் மாதத்தில் ஓதுவாங்க எல்லா ஊர்களிலேயும் ஒரு வீடு புதிதாக கட்டி அதில் குடியேற போனால் அப்போ மோலுது ஓதுவாங்க இது மாதிரி பல்வேறு சந்தர்ப்பங்களில் இந்த மாதிரி காரியங்களை செய்கிறாங்க இந்த மோலூது என்பது இஸ்லாத்தில் உள்ள ஒன்று தானா இஸ்லாத்தில் உள்ள ஒன்று அப்படின்னு சொன்னா அது எல்லா நேரத்திலையும் செய்யலாம் மார்க்கம் கற்றுத்தந்த ஒன்றாக இருக்கும் என்றால் நபி அவர்கள் அங்கீகரித்த நபி அவர்கள் சொல்லித்தந்த நன்மைகள்ல அதுவும் ஒன்றாக இருக்கும் என்றால் ரமலால்னையும் ஓதலாம் ஏன் இப்ப ஓதலாம் எப்பனாலும் ஓதிக்கிட்டு போயிடலாம் அது பிரச்சனையே இல்லை இப்போ குரான் ஓதுணும் எப்பமெல்லாம் ஓதுவோம் இப்பமும் ஓதுவோம் ரமலால்னையும் ஓதுவோம் ரமலான் நல்லாத மற்ற காலத்திலையும் ஓதுவோம் எல்லா நேரத்திலையும் ஓதுவோம் அது நன்மையா நன்மை ஏன்னா இஸ்லாம் அப்படி சொல்லி தருகிறது பல்வேறு செய்திகள் திருமறை குரானை ஓதுவதை பற்றி உள்ள நன்மைகளை நமக்கு விவரிக்கிறது இது எல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கிறோம் இப்போ அந்த அடிப்படையில் இந்த மௌலுது என்பது நன்மையான நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒரு வழிமுறையா அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் வழிமுறை அப்படிம்பாங்க ஆமாம் ரசூலா கற்றுத்தந்தது தான் ஏன்னா மௌலுது என்பது ரசுல்லாவை போகக்கூடிய வார்த்தை நபி அவர்களை பொழுது கொண்டே இருக்கணும் அதனால நாங்கள் வந்து நாங்கள் ஓதுறோம் ரசூல்லாவை பொழுதுகிட்டே இருக்கிறோம் குறிப்பாக ரமலான்ல ரசூலாவை பொழுந்தா அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் நன்மை தானே அதனால ரசூலாவை ரமலான் மாதத்திலையும் நாங்கள் பொழுதுகிட்டே இருக்கிறோம் அப்படின்பாங்க முதல்ல இந்த விளக்கத்தை எல்லாத்தையும் வச்சிருங்க நான் சொல்லக்கூடிய விளக்கத்தையும் விட்டுருங்க அவங்க சொல்லக்கூடிய விளக்கத்தையும் விட்டுருங்க எப்போ ஒன்று நன்மையா நன்மை இல்லையா என்று தீர்மானிப்பதற்கு என்னுடைய விளக்கம் எல்லாத்தையும் யாரெல்லாம் ஓதலாம் என்று சொல்கிறாங்களோ அவங்களுடைய விளக்கத்தை உங்களுடைய சிந்தனையை வைத்து நீங்கள் படித்திருக்கக்கூடிய இஸ்லாத்தினுடைய அடிப்படையை வைத்து இத முடிவுக்கு வந்துடலாம் பெரிய ஆய்வு பண்ண தேவையில்லை பெரிய பெரிய சிந்தனை எல்லாம் வேணும்னு அவசியம் இல்லை சிம்பிளா இது வந்து நன்மையா நன்மை இல்லையா அப்படின்னு லேச முடிவுக்கு வந்துடலாம் இப்ப உதாரணத்திற்கு நீங்க தொழுகுறீங்க தொழுது முடிச்ச உடனே தஸ்பீ பண்றீங்களா என்ன பண்றீங்க சுபாஹனல்லா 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 முப்பத்தி மூணு தடவை அலஹம்துல்லா அலஹம்துல்லா முப்பத்தி மூணு தடவை அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அது ஒரு முப்பத்தி மூணு தடவை அல்லது முப்பத்தி நாலு இப்படி சொல்றோமா இது நன்மையா தீமையா நன்மை ஏன் நன்மை நபியல் அல் நாயின் சல்லா அலிஸ்லம் அவங்க சொல்றாங்க நீங்க தொழுது முடிச்சதுக்கு பின்னால இந்த முப்பத்தி மூணு தடவை ஹஸ்பான் அல்லா முப்பத்தி மூணு தடவை அலமதுல்லா முப்பத்தி மூணு தடவை அல்லாஹ் இதை ஓதுங்கட்டாங்க இதை நாம ஹதீஸுகளில் பார்க்கிறோம் அப்ப இது வந்து ஓதினால் நமக்கு நன்மை எல்லாத்துக்கும் தெரியுதா எல்லாரும் இதை செய்யறோமா தஸ்வி பண்றமா எல்லாரும் செய்த்தானே செய்கிறோம் அப்ப இது நன்மை என்பதற்கு நபி அவர்கள் இப்படி ஒண்ணு அழகாக காட்டி தந்துட்டாங்க இது ஒரு நன்மை இதே மாதிரி நம்ம அன்றாட செய்யக்கூடிய ஏராளமான நன்மையை பாருங்க நகை வெட்டுவோம் எல்லாரும் நகை வெட்டுதாம் ஏன் நகை வெட்டுதோம் நபி நாயம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் நகை வெட்டணும் அப்படின்னாங்க சொன்னாங்கல்ல ஆண்கள் தாடி வைப்போம் ஏன் ஆண்கள் தாடி வைக்கிறாங்க நபி அவர்கள் ஆண்கள் தாடி வைங்க என்று சொல்ல உத்தரவிட்டாங்க இதை மாதிரி சின்ன நன்மையோ பெரிய நன்மையோ எல்லா நன்மையும் நீங்கள் பாருங்கள் புகாரியில் முஸ்லீமில் அல்லது குரானுடைய வசனங்களில் எங்கேயாவது அதுக்கு ஆதாரம் இருந்துக்கிட்டே இருக்கும் இப்போ பெண்கள் நீங்கள் இருக்கிறீங்க ஃபருதாக போடுது யார் கண்டுபிடிச்சது நம்ம ஆலிம்கள் கண்டுபிடிச்சதா நம்முடைய உஸ்தாதர்கள் கண்டுபிடிச்சதா பெரிய பெரிய அறிஞர்கள் கண்டுபிடிச்சதா இமாம்கள் கண்டுபிடிச்சதா இல்லை அல்லா சொன்னால் நம்ம போடுறோம் நம்முடைய அவயங்களை பெண்கள் அவங்களுடைய அவயங்களை மறைக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லிச்சு அல்லா ரசூல் சொன்னாங்க அதனால இந்த ஆடைகளை நம்ம அணிகிறோம் நம்முடைய அவயங்களை மறைக்கிறோம் இருக்கா இதெல்லாம் நன்மை தானே நீங்கள் நன்மை என்று இஸ்லாம் எதையெல்லாம் பட்டியல் போடுகிறதோ அல்லது நன்மை என்று நாம் இஸ்லாம் காட்டி தந்ததை எதையெல்லாம் நாம் செய்கிறோமோ எல்லாம் குரானில் ஹதீஸில் இருக்கும் எல்லா இடத்துலையும் இருக்கும் நீங்கள் என்ன சின்ன நன்மையோ பெரிய நன்மையோ அதை தேடி பார்த்தீங்கன்னா குரான்ல இருக்கும் ஹதீஸ்களில் இருக்கும் இந்த மௌலூதுன்னு ஒன்று ஓதுறாங்கள்ல காலாகாலமாக ஓதுறாங்கல்ல இந்த மௌலூது ஓதுவது குரான்லையோ ஹதீஸ்லையோ எங்கேயாவது இருக்கா சுபானல்ல சொல்வது ஹதீஸில் ஆயத்தில் குரான்ல இருக்கிறது தஸ்மி பண்ணணும் அது ஆயத்தீஸ்களில் இருக்கிறது ஃபருதா போடணும் ஆயத்தீஸில் இருக்கிறது ஐந்து நேரம் தொழணும் ஆயத்தீஸில் இருக்கிறது நஃபீலான உபரியான சுண்ணத்தான வணக்கங்கள் இருக்கிறது அது ஹதீஸில் இருக்கிறது ரமலான் மாசத்துல நோன்பு வைக்கணும் அது ஆயத்த ஆதீசர்களில் இருக்கிறது ஆசுரா நோன்பு வைக்கணும் ஹரஃபா நோன்பு வைக்கணும் அது ஆயத்தீசில் இருக்கிறது இப்படி நாம் செய்யக்கூடிய எல்லா நன்மைகளும் குரான் ஆதீசில் இருக்குது இல்லை நீங்கள் தேடி பாருங்க இந்த மூலுது அப்படிங்கிறது நன்மை என்றால் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கணுமா இல்லையா ஒரு இடத்துல அவங்க காட்டிட சொல்லிருங்களேன் மௌலுது என்பது குரான்ல இத்தனாவது வசனத்துல இருக்கிறது இத்தனாவது பதீசு எண்ண இந்த நூல்ல இருக்கிறது அப்படின்னு ஒன்ன காட்டிருங்க என்ன இருக்கிறது மௌலுது உடைய வரிகள் எத்தனையோ பாட்டுகள் கவிதைகள் எழுதி வச்சிருக்கிறாங்களா இல்லையா அந்த கவிதைகள்ல ஒரே ஒரு பாட்டை நீங்க எடுங்க முதல் பாட்டு அஸ்லாம் அலைக்கும் அப்படின்ட்டு ஆரம்பிக்குதா இல்லையா அந்த அந்த பாட்டை ஃபுல்லாக எடுங்க ஒரு பக்கத்துக்கோ ஒன்றரை பக்கத்துக்கோ இருக்கும் ரெண்டு ரெண்டு பக்கம் வரை இருக்கும் அதை ஃபுல்லாக எடுங்க இது எங்கே இருக்கிறது ஹதீஸை ஃபுல்லாக பாருங்கள் என்னென்ன ஹதீஸ் நூறு இருக்கிறதோ அது எல்லாத்தையும் பாருங்கள் இதை மாதிரி ஒரு கவிதை நடையில் இதை மாதிரி ஒரு பாட்டு குரானில் ஹதீஸில் எங்கே இருக்கிறது அல்லது பாட்டு வேண்டாம் அதில் எழுதி வைக்கப்பட்ட வாசம் கூட வேண்டாம் நபீர் நாயன் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் மோலுதோ ஓதுங்க அல்லது மோலுத கேளுங்க அல்லது அது இப்படிப்பட்ட ஒரு நன்மை இப்படின்னு இந்த மோலுத பற்றி எங்கேயாவது பேசி இருக்கிறாங்களா எல்லா நன்மையும் குரான்ல இருக்கா இல்லையா ஹதீஸ்ல இருக்கா இல்லையா வகையில இருக்கா இல்லையா அப்ப இது எங்கே இருக்குது நீங்க காட்டுங்க இதுக்கு பெரிய ஆய்வா வேணும் இதுக்கு ஒண்ணுமே பெரிய ஆய்வு ஹதீஸ் நூற்கள் குரான் ஹதீஸ் எல்லாம் கரைச்சு அதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லையே இல்லையா எத்தனையோ நன்மைகள் நாம் இன்றைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அந்த நன்மைகள் அனைத்தும் குரானில் இருக்க அதிசலை இருக்கிறது ஆனால் போகணுது என்று நன்மை தான் என்று சொல்லக்கூடிய இதுக்கு வந்து குரான்லையும் இல்லை அதிசலையும் இல்லை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்களேன் நேரடியாக இதுக்கு எதையுமே சொல்ல மாட்டாங்க சரி எதுக்குப்பா மொழி ஓதுறீங்க அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்டாச்சுன்னா ரசூலாவை போடுறோம்ல அந்த வார்த்தைகள் எல்லாமே நபி அவர்களை போடக்கூடிய வார்த்தை மோலதும் முழுவதும் அல்லாஹுடைய தூதரை போலக்கூடிய வார்த்தை ரசூல்லாவோ போலணும் அதனால தான் ரசூல்லாவோ போலணும் அப்படின்னு இருந்தால் நபி அவர்களே சொல்லி தந்திருப்பாங்கள்ல என்னை போகலுங்கள் என்னை போற்றுங்கள் என்னை இன்னென்ன வார்த்தையில் போழுந்து தள்ளுங்கள் அப்படின்னு ரசூலா சொல்லியிருப்பாங்கள்ல அதாவது இருக்குதா ஹதீஸில் ரசூல்லாவே நாங்கள் போகிறோம் நபி அவர்களை போகிறோம் சரி நபி அவர்களை போல்கிறோம் என்றால் நீங்க எந்த வார்த்தையை வைத்து போல்கிறீர்களோ அந்த வார்த்தையை வைத்து நபி அவர்கள் இத மாதிரி என்ன வந்து போலுங்க எங்கேயாவது இருக்கா அப்படியும் இல்லையே எப்படி இருக்கு தெரியுமா ஹதீஸ்ல நபி நாயின் சல்லா அலிஸ்லம் அவங்கள்ட்ட அவங்க முன்னிலையில் நபி அவர்களை சில பேர் பொழுது பேசுகிறாங்க எப்படி பேசுகிறாங்க ஃபீனா நபியும் யாலமும் மாஃபிய கதீன் எங்களில் ஒரு இறை தூதர் இருக்கிறாங்க நாளை நடக்கிறது எல்லாம் அவருக்கு தெரியும் அவ்வளவு சிறந்த ஒரு இறைத்துதர் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நபி அவர்களை வரம்பு மீறி புகழ்ந்த இதை நீங்கள் விட்டு விடுங்கள் இப்படி என்னை நீங்கள் புகழாதீர்கள் என்று நபி அவர்கள் கடுமையாக கண்டிக்கிறாங்க இன்னொரு சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் சொல்றாங்க என்னை நீங்கள் புகழ்வதாக இருந்தால் ஒரு வார்த்தையை கொண்டு என்ன வார்த்தை நான் தூதர் என்று நீங்க சொல்லுங்க இதுதான் எனக்கு விருப்பமான வார்த்தை என் அப்துல்லா மனுஷன் என்று சொல்லுங்க அடிமை என்று சொல்லுங்க நான் அல்லாஹுடைய தூதர் என்று சொல்லுங்க நீங்கள் போடுவதாக இருந்தால் என்னை போற்றுவதாக இருந்தால் இந்த வார்த்தை மட்டும் சொல்லுங்க போதும் இதை விட கூடுதலாக சொல்றாங்க ஈசா நபி அவர்களை சமுதாயம் எப்படி வரம்பி மீறி புகழ்ந்தார்களோ அதே போன்று என்னையும் நீங்கள் வரம்பி மீறி புகழ்ந்து விடாதீர்கள் இவ்வளவு அதிச ரசூல்லாவ புகழுவதாக இருந்தால் அப்துல்லா என்று சொல்லலாம் ரசூல்லா என்று சொல்லலாம் இவ்வளவுதான் ரசூல்லா சொல்லி தந்திருக்கிறாங்க அதை தாண்டி அல்லா கூடிய தூதரே வரம்பி மீறி போலாதீங்க இதை கடுமையாக அல்லாவுடைய தூதர் எல்லா இடத்திலையும் கண்டிக்கிறாங்க இப்போ இந்த போலுது ஓதலாம் என்று சொல்லக்கூடியவங்க நான் ரசூலாவை போடுறோம் ரசூலாவை போடுறோம் ரசூலாவை போடுறோம் அவன் ரசூலாவை போகணும்னா என்ன இருக்குது அப்துல்லான்னு சொல்லுங்க ரசூல்லான்னு சொல்லுங்க மோலுதுல அது மட்டுமா இருக்குது மோதுல இந்த வார்த்தை மட்டும்தான் இருக்குதா அல்லாஹ்வுடைய தூதரே ரசூல்லா அப்படின்னு மட்டும்தான் இருக்குதா இல்லையே என்ன வார்த்தையெல்லாம் இருக்குது நீங்க பாருங்க நாங்க முப்பது நாற்பது வருஷமா இதைத்தான் திரும்ப திரும்ப பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அந்த கஃபாருல் ஹத்தாயா வத்னூபில் மூபி காத்தி அந்த சத்தார் உல் மசாவி ஓ முக்கையில் உள் ஆசராத் பெரும்பாவங்களையெல்லாம் மன்னிக்க கூடியவரே யார ரசூலாவை பார்த்து பெரும் பாவங்களெல்லாம் மன்னிக்க கூடியவரே நான் மறைத்து வைத்திருக்கக்கூடிய பாவத்தையும் வெளிப்படையாக செய்யக்கூடிய பாவத்தையும் என்று சொல்லக்கூடிய மிக பெரும் பாவங்கள் இருக்குது அது எல்லாம் மன்னிக்க கூடியவரே அப்படின்னா என்ன பெரும்பாவங்கள் என்ன விபச்சாரம் பண்ணினால் வட்டி வாங்கினால் இணை வைத்தால் இதெல்லாம் பெரும்பாவங்கிறாங்க ரசூல்லா இந்த பெரும்பாவங்கள் இருக்கிற கொலை செய்வது இதெல்லாம் பெரும்பாவம் தானே இந்த பெரும்பாவத்தை எல்லாம் மன்னிக்க கூடியவரே இது இருக்கா இல்லையா ரசூல்லாவை நாங்க போகிறோம் ரசூலாவை போகிறோம் அப்படின்னு நீங்க சொல்றது உண்மை என்றால் நபி அவர்களை எப்படி போகணும் அப்துல்லா ரசூலுல்லா இதுதான் இருக்குது ஹதீஸ்கள் அவ்வளவுதான் இருக்கிறது அதே மாதிரி வரம்பு மீறி போகாதீர்கள் அப்படின்னு ஆதீசில் இருக்குது இது வரம்பு மீறிய போகலா இல்லையா நன்மை என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அல்லாரசு எந்த இடத்திலையும் இந்த மோளுத நன்மை லிஸ்டில் நம்மளுக்கு சொல்லியே தரல ரெண்டாவது இந்த போழுதல் என்று அவங்க சொல்றதாக இருந்தால் நபி அவர்களை நாங்கள் உயர்த்தி பேசுகிறோம் அதுதான் அந்த மோளுதே அப்படின்னு சொல்றதாக இருந்தால் அப்ப என்ன எங்க வரம்பு மீறி நீங்கள் பொழுதுகிட்டே இருக்கிறீங்களே இது எந்த அடிப்படையில் இது சரி மூணாவது விஷயம் ரசோல்லாவை புகழ்வது நன்மை என்றால் ஏன் மோலு தான் ஓதணுமா ரசூல்லாவே போடுவது நண்பனா வச்சுக்கிடுங்க அப்படி ரசூல்லாவே போடுவது என்பது நன்மை என்றால் அந்த மோலுது ஓதுவது மட்டும்தான் போடுவதா இப்போ இவ்வளவு நேரம் பேசுறோமே ரசூல்லாவை பின்பற்றுங்க நபி அவர்கள் மாறி நமக்கு வழுகாட்டி யாருமே இல்லை உஸ்வத்து ஹசனா அழகான முன்மாரி ரசூல்லா அவங்க வாழ்க்கை நமக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு வாழ்க்கை அதனால நபி அவர்கள் தான் நமக்கு மேன்மை மிக்கவர்கள் இப்படி இதெல்லாம் வந்து ரசூலாவை போற்றுவது இல்லையா ரசூலாவை போடுவதில்லையா அப்ப இது மோளுதா இது மோளுது இல்லம்பாங்க அதுதான் வேடிக்கை ரசூலாவை போடுகிறோம் அதனால மோலுது கூடும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நபி அவர்கள் சிறந்தவர்கள் நபி அவர்கள் போற்ற தகுந்தவர்கள் நபி அவர்கள் மாவீர் வீரன் இப்படின்னு நான் ஒரு பயானில் பேசுறேன் அல்லது ஒரு சபையில் சொல்கிறேன் அப்படின்னா நான் மோழுது ஓதிட்டேனா அப்படின்னு கேட்டால் இது எப்படா மோழுது ஆகும்னு கேட்குறாங்க ஏ புகழ்வது தானே மோழுது புகழ்வது தானே நீங்கள் மோழுது அது தானே அடையாளம் சொல்கிறீங்க அப்போ இந்த மாதிரி தமிழில் ஒரு வார்த்தையில் சொன்னால் அது மோழுது தானே அது மோழுதே இல்லைங்கிறாங்க மோழுது இல்லை அப்போ எதை சொல்ல வாரீங்க சில ஆலிம்களோ அல்லது யாரோ ஒருவரோ அவர் ஒரு சில பாட்டுகளை கவிதைகளை அவர் எழுதி வைத்திருக்கிறாரு அந்த கவிதைகளை நன்மை என்ற அடிப்படையில் நம்ம ஓதிட்டு இருக்கிறோம் அதான் போல புகழுதல் புகழுதல் என்பது சால்ஜாபு காப்டி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ரசூலாவை போகணும் ஏன்னா நேரடியான ஆதாரம் இல்லைல்ல மோலுதை என்பதற்கு அது நன்மை என்பதற்கு குரான் ஹதீஸில் நேரடியான ஆதாரம் இல்லை நேரடியான ஆதாரம் இல்லை என்று தெரிஞ்ச உடனே அங்கே இருந்து இங்கே இருந்து அப்படி இப்படி இப்படின்னு கதைகளில் இருந்து சொல்லக்கூடிய ஒன்று தான் அப்போ புகழுதல் என்பதுதான் மௌலுதி என்றால்

அப்போ ஒரு மாற்று மத சகோதரர் நபி அவர்கள் மாதிரி ஒரு சிறந்த மனிதர் இல்லை அப்படின்னு அவர் பேசிட்டார்னா உடனே மோலு துவைத்தார் நீங்க சொல்லுவீங்களா அப்படி யாரும் சொல்ல மாட்டோம் மோலுதை ஆதரிக்க கூடியவர்கள் உட்பட இது மோலுதுன்னு யாரும் சொல்றது இல்லை அப்ப எதுக்கு இது போகுதல் போகுதல் அப்படிங்கக்கூடிய ஒரு பின்வாசல் வழியில வந்து இதை ஏன் திணிக்கணும் நேரடியான ஆதாரத்தை சொல்லுங்க சரி இதை நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் இது அல்லாம இந்த மோலுது என்பது அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய கூடிய மிகப்பெரிய பாவங்களை சுமந்து இருக்கிறது அது நன்மையை சுமந்து தரல இறைவனுக்கு பாவமான மன்னிக்க மாட்டேன் என்று மருமையில அல்லாஹ் சொல்லி தரான அந்த விஷயத்தை எல்லாம் ஆதரிக்கக்கூடிய ஒரு செய்தி தான் இந்த மூலத்தில் இருக்கிறது அந்த அந்த வரியை படிச்சு பாருங்க என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னிக்க பாவத்தை மன்னிக்க கூடிய யாரு அல்லாஹுவா ரசூல்லாவா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் நான் ஒரு பாவம் மன்னிட்டேன் ஒருத்தனை கொலை பண்ணிட்டேன் அல்லது போய் பேசிட்டேன் வட்டி வாங்கிட்டேன் பெரும் பாவங்கள் பண்ணிட்டேன் இந்த பாவத்தை மன்னிக்க கூடிய ஆற்றல் என்பது அல்லாட்டை இருக்குதா ரசூலாட்டை இருக்குதா திருமறை குரான் அல்லா என்ன சொல்லி காட்டுகிறான் அல்லாஹ் ஒருத்தன் தான் நீங்கள் செய்து விட்ட அனைத்து பாவத்தையும் மன்னிக்கிறான் குரான்ல இருக்கா எத்தனை இடத்துல அல்லாஹுதான் பாவங்களை மன்னிக்க கூடியவன் அவன் தான் உங்களுடைய பிள்ளைகளை பொறுக்கக்கூடியவன் எத்தனை இடத்துல குரான் சொல்றான் இன்னொரு இடத்துல அல்லா கேட்கிறான் ஓமை யோக பிரிதுனு இல்லல்லா பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹுவே தவிர வேறு யாரும் உண்டா நீ எவ்வளவோ பாவம் பண்ணிட்ட இந்த பாவத்தை மன்னிப்பதற்கு இறைவன் அல்லாத வேறு யாராவது இருக்கிறாங்களா சொல்லு அப்படிங்கிறான் அல்ல இங்க என்ன நடக்குது பாவத்தை மன்னிக்கக்கூடியவரே முகமது அவர்களே நீங்க தான் எங்க பாவத்தை மன்னிக்கணும் அப்ப அல்லாவுடைய தன்மையை ரஹ்மானுடைய தன்மையை ஒரு ரசூலுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுத்துருக்கா இல்லையா கடவுளுடைய நம்ம இன்னொரு நான் மக்கள் இருக்கிறாங்க அவங்க யார்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்பாங்க ஏசுநாதர்கிட்ட நீங்க எல்லாம் அடிக்கடி சாதாரணமா உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை நேரடியா பாக்குறீங்க ஏசப்பா என்னுடைய பாவத்தை மன்னியும் கேட்குறாங்களா இயேசுவே என்னுடைய பாவத்தை மன்னியும் அப்படின்னு அவங்க கேட்கிறாங்களா அவங்களுடைய கொள்கை அது அவங்களுடைய அந்த கொள்கை ஏசப்பாவை என் பாவத்தை மன்னி என்று சொன்னால் நாம எப்படி அதை பார்க்கிறோம் இறைவனுக்கு இணை வைத்து விட்டார்கள் சிறுக்கு வைத்து விட்டார்கள் அப்படிங்கிறோம் ஏன் ஏசப்பாங்கிறது யாரு ஈசா நபி அவங்க என்ன கேட்டுட்டாங்க நம்முடைய ஈசா நபி இடத்துல ஈசாவை என் பாவத்தை மன்னிச்சிருங்க ஒரு இறை தூதர் இடத்துல ஈசாவே என் பாவத்தை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு ஒரு இறை தூதர் இடத்துல பாவத்தை மன்னிங்கிறாங்க ஏசப்பாவை என் பாவத்தை மன்னி என்று சொன்னால் அல்லாகவே நிராகரித்து விட்டார்கள் பெரும் பாவத்தை செய்து விட்டார்கள் அதே வார்த்தைய முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாமோ முகமது நபியை முன்னிறுத்தி முகமது நபி அவர்களே என் பாவத்தை மன்னிங்க அப்படின்னா நாம மட்டும் கரெக்டா நடக்கிறோமோ ஒரு கிருத்துவரு ஈசாவே என் பாவத்தை மன்னிங்க அப்படின்னா அவர் கிருத்துவர் வேற மதம் முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாமோ முகமது நபி அவர்களே என் பாவத்தை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னா நாங்க மூமினா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஈசாவும் இறை தூதர் முகமது நபி அவர்களும் இறை தூதர் ரெண்டு பேருமே இறை தூதர் தானே அப்ப இறை தூதர் இடத்தில் பாவம் மன்னிப்பு கேட்டால் அவங்க காபிரி என்றால் அதே இறை தூதர் இடத்துல நான் என்னுடைய பாவத்தை மன்னி அப்படின்னா நம்ம மட்டும் எப்படி முஸ்லீமா இருக்க முடியும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நான் பெரிய ஆய்வு ரீதியான கருத்தை எல்லாம் சொல்லலை இந்த என்பது எவ்வளவு அபத்தமான மார்க்கம் தடுத்த ஒரு கருத்தை தாங்கி நிற்கிறது ரசூலாவை நாங்கள் போற்றுகிறோம் ரசூலாவை நாங்கள் புகழ்கிறோம் என்ற பேரில் இந்த மாதிரி ரசூலாவை வரம்பு மீறி போகிறாங்களா இல்லையா ஈசா நபியை கிறிஸ்தவர்கள் வரம்பை மீறி போலந்தார்கள் அத ரசூலா தடுக்கிறாங்க அதே மாதிரிதான் நபி அவர்களை இந்த முஸ்லீம்கள் மௌலுதுங்கிற பேரில் வரம்பி மீறி போடுறாங்க அத ரசூலா ஆல்ரெடி தடுத்துருக்கிறாங்க அப்போ இது எப்படி நன்மையாக இருக்க முடியும் இது எல்லாம் நன்மையா நீங்கள் ரமலானில் ஓதக்கூடிய அளவிற்குள்ள ஒரு நன்மையா இது அல்லது பாவமான ஒரு செயலா இது பாவம் இது நன்மையான ஒரு விஷயம் அல்ல மௌலுது ஓதுவது என்பது இணை வைத்தல் என்ற பாவத்தை சுமந்து கொண்டு இருக்கிறது இறைவன் தடுத்த பல்வேறு செய்திகள் அதிலே இருக்கிறது பாவமான வரிகள் அதிலே இருக்கிறது இது எப்படி நன்மையாக போய் முடியும் நீங்கள் ரசூலாவை போற்றணும்னா ரசூலாவுடைய வரலாறு படிங்க ரசூலா கற்றுத்தந்த வழியில் நீங்கள் நடங்க அது ரசூலாவை போற்றுகிறோம் ரசூலாவை மதிக்கிறோம் ரசூலாவை நேசிக்கிறோம் என்ற அர்த்தம் அதை விட்டு போட்டு நான் இந்த ப கவிதையை படிச்சுட்டேன் படித்த உடனே எனக்கு அப்படி இப்படி அப்படின்னு சொன்னால் இது சரியா இது எந்த அடிப்படையிலையும் சரி இதையும் யோசிச்சு பாருங்க அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இந்த மூலது சம்மந்தமாக பேசி இருக்கிறோம் பேசுனது மட்டும் இல்லை விவாதமே பண்ணியிருக்கிறோம் ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை அந்த மூலதை ஆதரிக்கக்கூடியவர்களோடு விவாத வரையும் பண்ணியிருக்கிறோம் அந்த மூலதுல எவ்வளவு சிறுக்கான மார்க்கத்துக்கு எதிரான கருத்துக்கள் இருக்கிறது என்று அந்த ஆளுமைகள்கிட்ட நேருக்கு நேராக நாங்கள் பேசியும் இருக்கிறோம் அந்த வீடியோக்கள் இன்னைக்கும் சமூக வலைதளங்களில் இருக்கிறது டிஎன்டிஜே வெப்சைட்டில் இருக்குது தேவைன்னா நீங்கள் பார்த்துக்கிடுங்க அதனால இது உங்கள்கிட்ட மட்டும் நாங்கள் சொல்லலை மோலுது தப்பு அது நன்மை இல்லை அப்படின்னு இங்கே மட்டும் நாங்கள் பேசிட்டு போகல சம்பந்தப்பட்டவங்கள்கிட்டயே நேருக்கு நேராக இது தப்பு தான் இது சிறுக்கான வரிகள் தான் இது மார்க்கத்துக்கு எதிரான ஒன்று இது நன்மையை பெற்றுத்தராது தீமையைத்தான் இது பெற்றுத்தரும் எல்லாம் சொல்லியிருக்கிறோம் அப்போ அந்த அடிப்படையில் இந்த மோலுது என்பது இஸ்லாத்தில் இல்லை ரெண்டாவது இது தீமையான கருத்துக்களை கொண்டு இருக்கிறது அதனால இதை படிக்கவே கூடாது ரமலால்லையும் ஓதக்கூடாது ரமலான் அல்லாத மற்ற நாட்களையும் ஓதக்கூடாது நீங்க ரசூலாவை நேசிக்கிறீங்களா ரசூலாவை போற்றணும் நீங்க விரும்புகிறீர்களா நபி அவர்கள் கற்று தந்த வழியிலே நீங்க நடங்க எல்லாமே முடிஞ்சு போயிடும் அதுக்காக மோளுத ஓதி பாவமான ஒரு காரியத்தை நம்ம செய்து விட வேண்டாம் நம்முடைய மருமையை நாம் பாழ்படுத்தி விட வேண்டாம் அல்லாஹா